தயிர் சேமியா செய்கிறதுக்கு 100 கிராம் பாயச சேமியா எடுத்து வச்சுருக்கிறேன். சேமியா வேக வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். ஒலை கொதிக்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கரலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும். ஒலை கொதிச்சிருச்சு. இப்போ சேமியாவை சேர்த்துக்கரலாம். 5 நிமிஷத்துக்குள்ளே வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. 5 நிமிஷம் ஆச்சு, வெந்தது போதும். இப்போ வடிச்சுக்கிறணும். வடிச்சாச்சு. கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி வச்சிடலாம். உதிரி உதிரியாக இருக்கும். ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்து, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் கடலைப்பருப்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச இஞ்சி சேர்த்துக்கிறணும். கருவேப்பிலை, கட் பண்ணி வச்ச பச்சை மிளகா, முந்திரி திராட்சை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். வேக வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சமாக பால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த தயிர் சேமியாவில் மாதுளை பழத்தை உரித்து சேர்த்துக்கரலாம். கருப்பு திராட்சையும் சேர்த்துக்கரலாம். லஞ்சு பாக்ஸுக்கு கொடுத்து விடுற மாதிரி இருந்தால் தயிரை கம்மி பண்ணிவிட்டு பால் நிறையா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் புளிக்காமல் இருக்கும். ரொம்ப டேஸ்டான தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு.